இன்னொரு சகோதரருடைய பொருளை எடுத்து ஒளிப்பது, ஜோக்குக்காக விளையாட்டுக்காக ஒரு சகோதரனுடைய ஒரு பொருளை எடுத்து ஒளித்துவிட்டு அவரை நீண்ட நேரம் தேட வைப்பது, இப்படி நகைச்சுவையாக நடந்து கொள்வதை இஸ்லாம் தடுக்கின்றது. ஆனால் சர்வ சாதாரணமாக நண்பர்களுக்கிடையில் அல்லது குடும்ப உறவுகளுக்கிடையில் இந்த நிகழ்வு நடைபெறுவதை பார்க்கள் ஜோக்காகத்தான் செய்கிறார்கள். ஆனால் அதையும் இஸ்லாம் தடுக்கின்றது. உதாரணமாக திறப்பை எடுத்து ஒளிப்பார்கள், அல்லது பேனையை எடுத்து ஒளிப்பார்கள், அல்லது மொபைல் போனை எடுத்து ஒளிப்பார்கள். இப்படி ஒளித்து அந்த சகோதரனை நீண்ட நேரம் தேட வைப்பார்கள். இப்படி பரிகாசம் செய்வதை, இப்படி நகைச்சுவை செய்வதை இஸ்லாம் தடுத்திருக்கின்றது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அபூ தாவூத் என்ற கிரந்தத்திலே பதிவாக இருக்கின்றது, லா யஹுதன்ன அஹதுக்கும் மதா அஹீஹி ஜாத்தன் வலா லாஇபா. உங்களில் எவரும் தனது சகோதரனுடைய பொருளை அதாவது நிஜமாகவோ அல்லது விளையாட்டாகவோ எடுக்க வேண்டாம் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அப்ப சீரியஸாகவும் நாங்கள் அடுத்த சகோதரனுடைய பொருளை எடுக்கக்கூடாது, திருடக்கூடாது. அல்லது விளையாட்டாகவும் ஒரு ஜோக்குக்காகவும் நாங்கள் அடுத்த சகோதரனுடைய பொருளை எடுக்கக்கூடாது என்று நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், வஇதா அஹத அஹதுக்கும் அஸா அஹீஹி ஃபல்யருத்தஹா அலைஹி. உங்களில் ஒருவர் தனது சகோதரனுடைய ஒரு தடியை எடுத்திருந்தாலும், விளையாட்டாக எடுத்திருந்தாலும் கூட அதை திருப்பி கொடுக்கட்டும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப விளையாட்டாக கூட நாங்கள் இன்னொரு சகோதரனுடைய ஒரு பொருளை எடுக்க முடியாது. அவ்வாறு பொருளை எடுத்து ஒளித்து அவரை நீண்ட நேரம் தேட வைப்பது என்பது இஸ்லாம் தடை செய்த நகைச்சுவை முறையாக இருந்து கொண்டிருக்கின்றது. சில நேரம் அவருடைய மொபைல் போனை எடுத்து நாங்கள் ஒளிப்போம். அவர் எப்படி தேடுவார்? பெருமதியான ஒன்று தொலைந்து விட்டதே என்ற கவலையோடும் அந்த பதற்றத்தோடும் அந்த பயத்தோடும் அவர் அந்த மொபைல் போனை தேடுவார். அப்ப அது இஸ்லாம் தடை செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஒருவரை பயமுறுத்துவது, ஒருவருக்கு கவலையை ஏற்படுத்துவது இஸ்லாம் தடுத்த ஒன்றாக இருக்கின்றது. எனவே எங்களுடைய நகைச்சுவை இன்னொருவருடைய பொருளை எடுத்து அவரை தேட வைக்கக்கூடிய நகைச்சுவை முறையாக இருக்கக்கூடாது என்பதையும் நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.